உன்னை பார்க்க வண்டியை எடுத்த
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுக்கு சண்டே லீவு இல்லை.
கிட்ட இருந்து தடுத்த
இந்த எலக்ட்ரிக்கல் காடி எடுக்கிறது தான் நம்மளுக்கு இன்றைக்கி வேலை. பாருங்கள், இங்கே ஒரு பாக்ஸு, அப்புறம் தான் இங்கே பாக்ஸ் இருக்குது, இதெல்லாம் எடுக்கணும். அப்புறம் தான் அங்கே பாருங்க, இங்கே லைன் வரைஞ்சி விட்ருக்காங்க, இந்த பாக்ஸ்லாம் எடுக்கணும். அப்புறம் பாத்ரூமில் இதெல்லாம் நம்ம வேலையை செய்ய போகிறோம் இன்றைக்கி.
கிருத்திகைக்கு வெள்ளம் நாங்க கவுச்சி சாப்பிட மாட்டோம். திருத்தணிக்கு சந்தனத்தை தேய்ச்சி தொட்டில போட்டோம்.
இன்றைக்கி என்ன வேலைன்னா காடி எடுக்கிறது தான் ஒர்க்கு.
ஐப்பசிக்கு குங்கம் மஞ்சா வச்சு வாசல கோலம்.
சண்டே லீவ் இல்லை.
கந்த சிஷ்டி கவசம் நாங்க எல்லாருக்கும் காட்டும்.
அப்புறம் வேலையை பாட்டு பாருங்கள், ஆல்ரெடி காடி எடுத்திருக்கு.
முகம் ஆட்டோ பின்னாடி வேல் வரும். உன் மக்கனை தொட்டா சகனம் கெட்டு போறட்டு கொறானவோ. உன் மனசு எப்போ தாராளம். உன் பக்தர்கள்லாம் ஏராளம்.
இது காடி எடுக்கிறதுக்கு முன்னாடி காடி எடுத்து வேட்டி வீடியோ எடுத்து போடுறேன்.
யாரும்
பாருங்கள், நம்மளுடைய ஒர்க்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீட்டாக செய்யணும் என்னென்னு சொல்லுங்கள்.
பின்னால உன்னைய நெஞ்சில வச்சதால வேலி இறங்குறத
உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.